ஒரு தமிழர் சமுதாயம் எப்படி உருவாச்சு அப்படின்ற துவக்கத்துல இருந்து இப்போ வரைக்கும் அது எப்படி டிராவல் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற மொத்த கான்டெம்பரரி ஹிஸ்டரியும் சொல்லக்கூடிய இந்த தலைப்பு தான் தமிழ் சமுதாய வரலாறு. ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியிலிருந்து நம்மளுடைய தமிழர் சமுதாயம் வந்து எந்த மாதிரியான பரிணாம வளர்ச்சிகளை அடைஞ்சிருக்கு, எப்படியெல்லாம் நம்மளுடைய பண்பாடு இருந்திருக்கு. ஏன்னா ஒரு மொழிங்கிறது திரிபு நடந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? ஒரு இலக்கியம், ஒரு பண்பாடுன்றது, ஒரு சிவிலைசேஷன்றது ஒரு திரிபு நடந்துகிட்டே இருக்கும். அது வெளிநாட்டவருடைய படையெடுப்பா இருக்கலாம், இல்ல அங்கிருந்து இங்க வந்து வணிகம் செய்பவர்களா இருக்கலாம். இந்த காரணங்களுக்காக நம்மள இருக்கக்கூடிய இந்த நாகரிகம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம ஆங்கிலேயர்கள் வந்து போனதுக்கு அப்புறம் வெஸ்டர்னைஸ்ட் கல்ச்சர் நிறைய ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? இந்த மேற்கத்திய கலாச்சாரங்கள் வந்து அதிகமா வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இந்த மாதிரி இந்த சில நூறு ஆண்டுகள்லயே இந்த மாதிரி ஒரு திரிபு இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியிலிருந்து இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழர் மரபு எப்படியெல்லாம் கடந்து வந்திருக்கு, என்னென்ன பாதைகள் எல்லாம் கடந்து வந்திருக்கு அப்படின்றது தான் இந்த தமிழ் சமுதாய வரலாறு. இந்த சங்க இலக்கியன்றது எங்க இருந்து வார்த்தை வந்துச்சு? சங்க காலம். இந்த காலகட்டத்துல வரக்கூடிய இலக்கியன்றதுனாலே இதை சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதுக்கு அதிகமா கான்ட்ரிபியூஷன் கொடுத்தது யாரு, இதுக்கு அதிகமா வந்து இதை வளர்த்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாண்டிய நாடு தான். ஸோ பாண்டிய அரசர்கள் தான் வந்து சங்கம் வந்து வைத்து தமிழை வளர்த்தாங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட் எப்பயுமே நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம் இல்லையா? ஸோ அது உண்மைதான். ஏன்னா மதுரையில இருக்கக்கூடிய பாண்டிய அரசர்கள் தான் வந்து இருக்கக்கூடிய தமிழ் புலவர்கள் எல்லாரையும் ஒன்றிணைத்து சங்கம் வளர்க்க ஆரம்பிச்சாங்க, சரிங்களா? இதனாலதான் இந்த காலகட்டத்துல வரக்கூடிய பாடல்கள் எல்லாமே சங்க இலக்கியம்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. முதற் சங்கம் எங்க நடந்துச்சுன்னா தென்மதுரை. நமக்கு இந்த ஒரு கான்செப்ட் ஒண்ணு இருக்கு, லெமூரியா கண்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டம் குமரி கடலுக்கு பின்பக்கத்துல இருந்ததாகவும் அது கடல் சீற்றத்தின் காரணமாக அழிந்து விட்டதாகவும் நிறைய அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க, சரியா? சோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய தென்மதுரை, இந்த தென்மதுரைன்றது இப்ப இருக்கக்கூடிய மதுரை கிடையாது, குழப்பிக்காதீங்க, ஓகேவா? இந்த தென்மதுரைன்றது அப்போ கடல் சீற்றத்தால அழிந்து போன மதுரையில இருக்கக்கூடிய ஒரு இடம். தென்மதுரை எந்த ஆற்றங்கரை? ஏன்னா அதிக சிவிலைசேஷன் நாகரிகங்கள் பாத்தீங்கன்னா ஆற்றங்கரை சார்ந்தே இருக்கும், சரிங்களா? ஸோ இது வந்து இந்த பஃறுளி ஆறு அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு இருந்திருக்கு, சரிங்களா? பஃறுளி ஆறு அந்த ஆற்றங்கரையில இருக்கக்கூடிய தென்மதுரை அந்த இடத்துலதான் முதற்சங்கம் நடந்திருக்கு.